வாழ்க வளமுடன். நேர்மையாக இரு. வியாபாரத்தில் தர்மம் இருக்கக்கூடாது, தர்மத்தில் வியாபாரம் இருக்கக்கூடாது. அப்போத்தான் தர்மத்துக்கும் வியாபாரத்துக்கும் ஒரு நன்மை இருக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு 100 ரூபாய்க்கோ 1000 ரூபாய்க்கோ லட்ச ரூபாய்க்கோ வாங்குறோம்டா, ஒரு பொருள் வாங்குறோமோ சார், என்றைக்குமே அந்த பொருள் வந்து அந்த ரூபாய்க்கு செல்லுபடி ஆகுமா, அதுக்கு தகுந்தபடியாக விலை சொல்கிறாங்களா மதிக்கணும். அப்போத்தான் வந்து அது வந்து வியாபாரத்தில் நம்ம தர்மம் பார்க்கக்கூடாது. நம்ம சொல்கிற விலைக்கு இது வந்து ஒர்த்தாகுமா, செல்லுபடி ஆகுமா, அவன் சொல்கிற விலைக்கு இது ஒர்த்தாகுமா, நம்ம என்றைக்குமே பார்த்து தான் வாங்கணும். அதான் வந்து வியாபாரத்தில் தர்மம் இருக்கக்கூடாது. நம்ம வியாபாரத்தில் கரகரன்னு பேசி கட்டந்துட்டாக வாங்கணும். அதுதான் வியாபாரம். தர்மம் என்றால் என்ன? தர்மம் என்றால் நம்ம வந்து ஒரு உணவளிக்கிறோம், யாருக்கோ ஏழைகளுக்கோ யாருக்கோ உணவளிக்கிறோமோ சார், நம்ம வந்து அந்த தர்மத்தில் வியாபாரம் செய்யக்கூடாது. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் வளத்துலேயும் சரி, யாருக்கு ஒன்று வாங்கி கொடுத்தாலும் சரி, அதை வந்து பெருமையாக சொல்லி காட்டுறது, நான் தான் வாங்கி கொடுத்தேன், இந்த கோயிலுக்கு நான் தான் அன்னதானம் போடுறேன், உங்களுக்கு அது நான் செய்கிறேன், இது நான் செய்கிறேன்னு சொல்லி இன்றைக்கி ஒரு தர்மத்தை கூட வியாபாரமாக்கி விளம்பரமாக்கி முக்கு முக்குக்கு போஸ்ட்டு அவங்க பேரை போட்டு அன்னதானம் பண்ணுறேன். எங்கே பார்த்தாலும் தர்மத்தை வந்து இன்றைக்கி வியாபாரமாக்கி விட்டார்கள். இன்றைக்கி உள்ள காலத்தில் எல்லாமே அரசியல் மேற்கொண்டு தர்மத்தை மேற்கொண்டு அன்னதானம் மேற்கொண்டு எல்லாத்துலேயுமே இன்றைக்கி வியாபாரம், எதுலேயுமே சுயநலம். இதை நான் செய்கிறேன்ட்டு சொல்லி காட்டுற அளவுக்கு எல்லாத்துலேயுமே இன்றைக்கி தர்மத்தில் ஃபுல்லாகவே இன்றைக்கி இப்படித்தான் விளம்பரம் பண்ணிக்கிட்டு நாடு வந்து இன்றைக்கி ஒரு வழியில் சொல்லக்கூடாது என் வாயால், நாடு நிறையா வழியில் கெட்டு நாசமாக போகிறதுக்கு இன்றைக்கி எதெடுத்தாலும் விளம்பரம். ஒரு ஊனமுற்றோருக்கு ஒரு சைக்கிள் கொடுத்தாலும் அது ஒரு விளம்பரம். இப்படி ஓடிக்கிருக்கு. இப்போ என்னுடைய வாழ்க்கையில் எங்கள் பாட்டி இதில் ஒரு எனக்கு அறிவுபூர்வமான ஒரு தகவல் கொடுத்தாங்க, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ சிறிய வயதில் எங்கள் பாட்டி ஊரில் தான் அதிகமாக இருப்பேன். அப்போ வந்து ஒரு அம்மா காய்கறி கீரைகள் எல்லாம் அனைத்து விற்றுக்கு வருவாங்க, கூடையில் வச்சுக்கிட்டு. அந்த காலத்தில் விற்றுட்டு வருவாங்க. கொஞ்சம் அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு 30 வயசு இருக்கும், நல்ல வயசு அம்மா தான். அப்போ அந்த அம்மா வந்து வாங்குகிற காய்கறி மேற்கொண்டு எங்கள் பாட்டி அவ்வளோ பேரம் பேசி செஞ்சு, அவங்க ஒரு காய் வாங்கலையும் அவங்கள கிறங்கடிச்சு பேரம் பேசி வாங்கும்.
அப்படி வாங்குற மோச எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு அவ்வளோ கராருன்னு பேசுவாங்க. அப்போ அந்த காய்கறி வாங்கி முடிச்சுட்டு அந்த அம்மா வந்து கூடையை தூக்கிட்டு எந்திரிக்கிற மோச மயங்கி விழுக போகிறாங்க. அப்போ போய் எங்கள் கிள பாட்டி அவங்க கையை பிடிச்சி தாங்கி உட்கார வைக்கிது. ஏம்மா அப்படி விழுக போகிற, என்னம்மா வெயிட்டாக இருக்கா என்ன? இல்லைம்மா எனக்கு தலை சுற்றுது. தலை சுற்றுதா? அப்போ அந்த கையை பார்த்தோன்னே அவங்க கையை பிடிச்சோன்னு சொல்லிட்டாங்க, நீ மாசமாக இருக்கியா? ஆமாம் பாட்டி, நான் மாசமாக இருக்கேன். மாசமாக இருக்க பிள்ளைத்தாச்சி பொண்ணு சாப்பிட்டியா காலையில்? சாப்பிடலாமா? நாங்கள் எங்கே சாப்பிட்றது? எங்களுக்கு அன்றாட இந்த காய்கறி விற்றுட்டு போய் செஞ்சு ஏதோ இருக்கிறத வச்சு என்னோடய புருஷன் பிள்ளை குட்டி எல்லாத்தையும் இதை வச்சு தான் நாங்கள் கஞ்சி குடிக்கணும். அதனால் இதை வச்சு தான் நாங்கள் இது பண்ணணும். அதனால் வியாபாரம் பார்த்து போய்ட்டு அன்றாட காட்சி நாங்கள் அப்படின்னு சொல்கிறோமா சார். எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, மொதல் கூடையை வை, வா, கையை கழுவு, மொதல் சாப்பிடணும், பிள்ளைத்தாச்சி பொண்ணு சாப்பிடாம வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இட்லி, நாட்டுக்கோழி குழம்பு, அப்படியே அழகாக கறி கிரி எல்லாம் வச்சு நல்லா சாப்பிட விட்டு ஒரு காப்பி வேறு கொடுத்துட்டு அனுப்புகிறாங்க. இனிமேலுக்கு நீ சாப்பிடாம வரக்கூடாது, வந்தால் நீ என் வீட்டில் எப்படினாலும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அனுப்பிட்டாங்க. போன பின்னாடி எனக்கு ஒரே யோசனை, இந்த கேள்வியை கேட்காத யாருமே இருக்க முடியாது. ஏன்டா அந்த காய் வாங்குறதையும் பார்த்தோம், இந்த தர்மம் பண்ணுறதையும் பார்க்குறோம். அப்போ பாட்டிட்டு கேட்குறேன், ஏ பாட்டி உனக்கெல்லாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையா? அன்ன வரைக்கும் அந்த கிழவி அம்மாட்ட 10 பைசாவுக்கு பேரம் பேசினேன், கடைசியில் 50 ரூபா தகுந்தபடியாக நாட்டுக்கோழி இட்லி இட்லி எல்லாம் கொடுக்குறியே, உனக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லையான்னு கேட்குறேன். அப்போ எங்கள் பாட்டியை சொல்கிறாங்க, வியாபாரத்தில் தர்மம் ஒருபோதும் பார்க்கக்கூடாது, அது உன்னை அழித்து விடும். ஒரு பொருள் வாங்குறோம்டா அவங்க சொல்கிற விலைக்கு அந்த பொருள் செல்லுபடியாகுமா, அது உடைய மதிப்பு.